विद्महे महादेवाय धीमहि
तन्नो रुद्र प्रचोदयात् स्वाहा।
अघोरेभ्यो दघोरेभ्यो घोरघोरधरेभ्यः
सर्वेभ्यः सर्व सर्वेभ्यो नमस्ते रुद्ररूपेभ्यः स्वाहा।
वामदेवाय नमो ज्येष्ठाय नमः श्रेष्ठाय नमो रुद्राय नमः
कालाय नमः कलविकरणाय नमो बलविकरणाय नमो बलाय नमो बलप्रमदनाय नमः सर्वभूत கேட்டுக்கிறோம். ஓம் அஸ்மின் மஹர்ஜரணவேந்தரிக்ஷே பவாதி வேடாகும் சகஸ்ரயோஜனே
வதன்வான் ஜன்மசி स्वाहा।
யாத ருத்ர சிவா தனோர கோரா பாவகாசினி தயால சர்வா
சந்தவயா கிரிசந்தாபிஜாகசி स्वाहा।
தததி வக்தா பிரதமோ தேவ்யோ பிஷஜே
ஏகஸ்ய சர்வ சரஜர பிரஜர பிரஜர
கஹ கஹ மம மம பந்தய பந்தய காதய காதய அகோராஸ்திராய ஹும் ஃபட். போற்றி போற்றி.
ஸ்ரீ அமிர்தாம்பிகா சமேத புலிப்புர ஈஸ்வரமூர்த்திக்கு ஸ்ரீ ஆதிநாத பரமேஸ்வரமூர்த்திக்கு
ஜெய். ஜெய்.
நம்மளுடைய மகா கும்பாபிஷேகத்தை மயிலம் பொம்மபுர சுவாமிகள் அவர்கள் நம்மளுடைய அழைப்பிற்கு இணங்க இங்கே வருகை தந்து அவர்களுடைய முன்னிலையில் இந்த அற்புதமான நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற இருக்கின்றது. அவர்களுடைய முன்னிலையில் நடைபெறுவதனால் இந்த கிராமமும் இந்த உலகமும் சகல சுபிக்ஷங்களையும் பெற்று சிவன் அருளோடு சிறப்பான முறையிலே வாழ வேண்டி அந்த குருமார்களை நாம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து எல்லோரும் அந்த ஜெய் சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் பொம்மபுர ஸ்ரீல ஸ்ரீ சிவஞான பால சுவாமிகளுக்கு, பொம்மபுரம் ஸ்ரீ சிவஞான பால சுவாமிக்கு ஜெய். பொம்மபுரம் ஸ்ரீ சத்குரு மகாராஜ் கி ஜெய்.
धर्माणि प्रथमान्यासन्।
புளிப்புரீஸ்வராய
ஓம் அக்னிமூர்த்ததிபதயே புலிப்புரீஸ்வராய நமः.
யஜமானமூர்த்தி புளிப்புரீஸ்வராய நமः.
ஓம் அஷ்டமூர்த்ததிபதயே புலிப்புரீஸ்வராய நமः. ஓம் ஆகாசமூர்த்ததிபதயே புலிப்புரீஸ்வராய நமः.
வியாக்கிரபுரீஸ்வர சிவாய நமோ நமः. நானாவித அண்ணா மதியழகன் மற்றும் அவருடைய சகோதரர் கருப்பையா, அவருடைய அப்பா எல்லாருக்குமே அவர்களுடைய குடும்பத்தினர்களுக்கும் இங்கே சிறப்பான முறையிலே ஆசீர்வாதம் தெரிவித்திருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து யாத்ரா தானமும் கலச புறப்பாடும் நடைபெற இருக்கின்றது. இப்பொழுது எல்லாரும் அப்படியே கையை கும்பிட்டுங்க, எல்லாரும் சொல்லுங்க அப்படியே. ஓம் சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாலும் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார் சிவ சிவ என்றிட சிவகதி தானே ஆத்தாலை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம்பூ நிறத்தாலை புவியடங்க காத்தாலை அங்கையர் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாலை முக்கண்ணியை தொழுவார்க்கு. கட்டவரல் மோதிரவரல் மூக்கு கிட்ட அப்படியே பிராணாயாமம் பண்ணிங்க. ஓம் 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 அஸ்திராய நமஹ. பூர்பவசுரம் இடது கை கீழே ஓபன் பண்ணிங்க, வலது கை மேல மூடிங்க. உட்கார்ந்து இருக்கிறவால வலது தொட மேல வச்சுங்க. மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷய துவாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் இதம் விஸ்வாவசுநாம சம்வத்சரே உத்தராயணே க்ஷமாசே பொம்மபுர சிவஞான பாலசுவாமிகள் சர்மணः அஸ்ய யஜமானஸ்ய சிஷ்யவர்காணாம். ஓம் ஸ்ரீ புஷ நிவாரண சித்தர்த்தம் சுப்பிரமணிய சுவாமி அனுபூதி விபூதி பிரசாதேன ஆனந்த சந்தோனுகிரகேன லோக க்ஷேமார்த்த சித்தர்த்தம் ஆதிநாத பரமேஸ்வர பிரசாதேன நர. அதனைத் தொடர்ந்து கலச புறப்பாடுகள் நடக்கும். எல்லாரும் இருந்து அமைதியா தரிசிக்குமாறு கேட்டுக்கிறோம். அதசான்யம் பிரயச்சமே இது அமிர்தாம்பிகாசமேத புலிப்புரேஸ்வர சுவாமினாக யாகாலயாத்து மூலாலய பிரவேசகால முகூர்த்த திதிவாரண.
நட்சத்திர யோககரணைः யோ தோஷ சமஜனி தத்தோஷ பரிகாரார்த்த யதாசக்தி யாத்ராதானம் கிரகப்பிரீதிதானம் நவக்கிரக தேவதா ஸ்வரூபாய அநாய துப்யமஹம் சம்பிரததே. அக்னயே ஹிரண்யோ. எல்லா சிவாச்சாரியாரும் வந்து அப்படியே யாத்ரா தானத்தை வாங்கிக்குமாறு கேட்டுக்கிறோம். தொடர்ந்து இந்த அருமையான கும்பாபிஷேகத்தை நம்ம கோதண்டராமன் சார் அவர்கள் சொன்னார்கள். அந்த கால்ராஜும் மதியழகனும் ராமன் லக்ஷ்மணன் மாதிரி நான் பார்க்கிறேன் அவங்கள அப்படின்னார். அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு ஆன்மீகத்துல வந்து இவ்வளவு சிறப்பாக இந்த குழந்தைகளை பெற்ற நம்ம கோவிந்தன் சாருக்கும் பொம்மி அம்மாளுக்கும் நாமெல்லாம் பெரிய நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா ஒரு 3 முத்தை பெற்று கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து கால்ராஜ் சார், கருப்பையா சார் மற்றும் நம்ம மதியழகன் சார் 3 பேரும் இந்த ஆன்மீக செயல்பாடுகள்லாம் அது கணக்கு இல்லாம செலவு பண்றாங்க. ஏன்னா ஒவ்வொரு வாசல்ல அந்த தோரணத்திலிருந்து அந்த கச்சேரியிலிருந்து நாங்க யாகசாலையில என்னென்ன கேட்டோமோ கேட்டதை விட அதிகமாக தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் அவ்வளவு சிறப்பாக செய்விக்கின்ற இந்த ஒரு கும்பாபிஷேகத்திலேயே கல்யாணத்திலேயே எல்லாத்துலேயுமே நான் அவரை பார்ப்பேன். அவரும் ஒரு அற்புதமான நல்ல மனிதர், எல்லோருக்கும் எல்லாம் செய்ய வேண்டும் என்ற சிறந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மனிதர். அவர் வந்து இப்பொழுது நம்மளுடைய மதுரமுத்து ஐயா, கால்ராஜ் சார், மதியழகன் சார்களுக்கு நம்ம பொம்மபுர சுவாமி ஆதீனம் அழகாக சமஸ்கிருத ஞானத்தோடு நான் சொல்லுகின்ற ஒவ்வொரு மந்திரத்தையும் மிக அழகாக ரசித்து, ஏன்னா அந்த